வணக்கம். பீகார் தேர்தல் ஆணையத்தினுடைய பட்டியல் திருத்தத்தை எதிர்க்கக்கூடிய அனைத்து மனுக்களையும் அவசரமாக பட்டியலிட உச்சநீதிமன்றம் ஒப்புக்கொண்டிருக்கிறது. இந்த மனுக்களை ராஷ்டிரிய ஜனதாதளம் எம்பி மனோஜ் ஜா, ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் பி யூ சி எல் ஆர்வலர் யோகேந்திர யாதவ் மற்றும் மக்களவை எம்பி மகுவா மொய்த்ரா ஆகியோர் தாக்கல் செய்திருக்கிறார்கள். பீகாரில் வாக்காளர் பட்டியல்களில் சிறப்பு தீவிர திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்றும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் முடிவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை அவசரமாக பட்டியலிட உச்சநீதிமன்றம் மிகப்பெரிய அளவில் முடிவெடுத்திருக்கிறது. இந்த மனுவை மூத்த வழக்கறிஞர்கள் கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி, கோபால் சங்கரநாராயணன் மற்றும் சரத் பராசத் ஆகியோர் தாக்கல் செய்திருந்தார்கள். குறிப்பிட்ட ஆவணங்களுடன் படிவங்களை சமர்ப்பிக்க தவறிய வாக்காளர்கள் கடந்த இருபது ஆண்டுகளாக தேர்தல்களில் வாக்களித்திருந்தாலும் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்படுவதன் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதையும் அந்த வாதத்தை நீதிபதிகள் சுதன்ஷு துலியா மற்றும் நீதிபதி ஜாய்மல்யா பாக்சி ஆகியோர் முன்வைக்கிறார்கள். இவ்வாறு அனைத்து விஷயங்களையும் நடப்பாக்கினால் எட்டு கோடி பேரில் நான்கு கோடி பேர் மட்டும்தான் வாக்களிக்க நேரிடும் என்று அவர்கள் சமர்ப்பித்திருந்தார்கள். ஆதார் அல்லது வாக்காளர் அடையாள அட்டைகளை ஏற்க மாட்டோம் என்ற தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவு மிக கடுமையான காலக்கெடுவிற்குள் முடிக்க வேண்டிய சாத்தியமற்ற பணியை ஏற்படுத்தியுள்ளது என்றும் வழக்கறிஞர்கள் மேலும் தெரிவித்திருந்தார்கள். ஒரு நாள் முன்பு முன்னாள் தேர்தல் ஆணையர் அசோக் லவாசா ஒரு பகுதியில் குடியுரிமை சரிபார்ப்புகளின் வெறித்தனத்தின் மத்தியில், குறிப்பாக சில மாநிலங்களில் மாநில மற்றும் நகராட்சி மட்டங்களில் சுத்திகரிப்பு என்ற பெயரில் சமமாக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் வாக்காளர் நீக்கத்திற்கு பயன்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட பெரும் மக்கள் தொகையை எதிர்கொள்வதில் தேர்தல் ஆணையத்தினுடைய நோக்கம் குறித்து கேள்விகளை எழுப்புகிறது என்றும் எழுதியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக உச்சநீதிமன்றம் தற்போது இந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய அனைத்து வாதங்களையும் தாக்கல் செய்யப்படக்கூடிய வழக்குகளையும் உடனடியாக விசாரிப்பார்கள். ஏனென்றால் காலக்கெடு மிக குறைந்த அளவில் இருக்கக்கூடிய காரணத்தினால் இதனை நிறுத்தி வைக்க வேண்டுமா, தேர்தலுக்கு பிறகு இதனை பார்க்க வேண்டுமா? ஏனென்றால் இது அதிக நாட்கள் எடுத்து செய்ய வேண்டிய ஒரு வேலையை கொடகடவென்று என்று செய்து எட்டு கோடி பேர் இருக்கக்கூடிய இடத்தில் நான்கு கோடி பேர் மட்டும்தான் வாக்குகள் செலுத்த முடியும் என்றால் எந்த அளவிற்கு நியாயமான அல்லது ஜனநாயக முறையில் அங்கே வாக்கெடுப்பு நடக்கிறது என்பதையும் கேள்விக்குறியாக தான் வைத்திருக்கிறார்கள். அதனால் இத்தனை நாள் வரையிலும் தேர்தல் கமிஷனும் சரி, மத்திய அரசாங்கமும் சரி, எதற்கெடுத்தாலும் உங்களுடைய ஆதார் கார்டு தான் அடையாள அட்டையாக காண்பிக்கப்பட வேண்டும் என்று கூறியவர்கள் இந்த ஒரு விஷயத்திற்கு மற்றும் வாக்காளர் அட்டையோ அல்லது ஆதார் கார்டோ இரண்டும் செல்லாது என்று கூறி மக்களை ஏமாற்றுவதனுடைய பின்னணி ஒன்றே ஒன்று மட்டும்தான். அவர்களுக்கு தேவையான வாக்காளர்கள் மட்டும் அங்கே இருப்பார்கள், மற்றவர்களுக்கெல்லாம் வாக்களிப்பதற்கு கூட உரிமை இல்லாமல் இந்த நாட்டில் சுற்ற வேண்டிய நிலைமையில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்க உடனடியாக உச்ச நீதிமன்றம் இந்த வழக்குகளில் ஒரு முடிவை எடுத்துத்தான் ஆக வேண்டும்.
மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.